வணக்கம், இது ராஜ்ஜியம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இருபது அம்ச திட்டத்தின் அடிப்படையில் கமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள யுத்த நிறுத்தம் நீடிக்குமா என்ற சந்தேகம் பரவலாக எழுந்துள்ளது. ஏனெனில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதலுக்கு நூற்றி ஐம்பத்தி மூன்று தொன் வெடிகுண்டுகள் பயன்படுத்தப்பட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நாடாளுமன்றத்தில் இருபதாம் தேதி அறிவித்திருந்தார். தெற்கு காசாவில் ரபாவில் இரண்டு இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் இந்த தாக்குதலை முன்னெடுத்ததாக குறிப்பிட்டது. ரபா, மத்திய காசா, ஹான் யூனிஸ் என காசா முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இதனால் நாற்பதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்துள்ளனர். ஹமாஸ் யுத்த நிறுத்தத்தை மீறிவிட்டதாக குறிப்பிட்டு இஸ்ரேல் தாக்குதலை முன்னெடுத்தது. ஆனால் ஹமாஸோ ஏனைய போராட்ட குழுக்களோ ரபாவில் தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை, நாம் யுத்த நிறுத்தத்தை முறையாக கடைபிடிக்கின்றோம் என்று சொல்லுகிறது. ஆனால் யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த பத்தாம் திகதி முதலான பத்து நாட்களுக்குள் இஸ்ரேல் எண்பதுக்கும் மேற்பட்ட தடவைகள் யுத்த நிறுத்த மீறல்களில் ஈடுபட்டிருப்பதாகவும் இதன் விளைவாக தொன்னூற்றி ஏழு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதோடு இருநூற்றி முப்பது பேர் காயமடைந்திருப்பதாகவும் காசா அரசாங்க ஊடக அலுவலகம் சொல்லியிருக்கிறது. ஆனால் ஹமாஸ் யுத்த நிறுத்த மீறல்களில் ஈடுபட்டதாக குறிப்பிட்டுள்ள கா இஸ்ரேல் ஒப்பந்தத்தில் இணக்கம் காணப்பட்டபடி தங்கள் வசமுள்ள இருபத்தி எட்டு பணைய கைதிகளின் பிரேதங்களை, அதாவது சடலங்களை எழுபத்தி இரண்டு மணத்தியாலத்துக்குள் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், அது நடக்கவில்லை என்று குறிப்பிட்டது. இதனை அடிப்படையாக கொண்டு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் இணக்கம் காணப்பட்டபடி உரிய காலத்தில் ரபா கடவையை திறப்பதையும் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகள் செல்வதையும் தடுத்து வருகின்ற இஸ்ரேல் தாக்குதல்களையும் அந்தந்த போது மேற்கொள்ளவே செய்கிறது. என்றாலும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தையில் இணக்கம் காணப்பட்டதுக்கு அமைய கடந்த பதிமூன்றாம் தேதி கமாஸ் தங்களிடம் இருபது உயிருள்ள பணைய கைதிகளை செஞ்சிலுவை சங்கத்தினூடாக இஸ்ரேலிடம் ஒப்படைத்தது. அதே போன்று இஸ்ரேல் முன்னூற்றி அறுபது சடலங்களை ஒப்படைக்கவும் இணங்கியது. ஆனால் இஸ்ரேல் தாக்குதலின் போது கொல்லப்பட்ட இருபத்தி எட்டு பணைய கைதிகளின் உடலங்களை உரிய நேர கால பகுதியில் கமாசால் ஒப்படைக்க முடியாத நிலை ஏற்பட்டது.
ஏனெனில் இஸ்ரேல் தொடர்பாக முன்னெடுத்த யுத்தத்தின் விளைவாக ஏற்பட்டிருக்கின்ற அந்த அழிவுகளும் சேதங்களும் அந்தந்த சடங்களில் பணைய கைதிகளின் சடலங்கள் புதைக்கப்பட்டுள்ள இடங்களை கண்டறிவதை சவால் மிக்க காரியமாகி இருக்கின்றன. அதோடு கட்டிட இடிபாடுகளை அவசர அவசரமாக அப்புறப்படுத்தி தேடுதல்களை மேற்கொள்ள புல்டோசர்கள் உள்ளிட்ட கனரக பொறியியல் வாகனங்கள் காசாவில் போதிய அளவில் இல்லாது இருக்குது. இதனை பேச்சுவார்த்தை மேசையிலும் கமாஸ் சுட்டி காட்டியதோடு அந்த சடலங்களை தேடி ஒப்படைக்க கால அவகாசம் வழங்குமாறும் கேட்டுக்கொண்டது. இருப்பினும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் அனைத்து சடலங்களையும் கமாஸ் ஒப்படைக்காததால் காசா மீது தாக்குதலை மீண்டும் ஆரம்பிக்க இஸ்ரேல் முயற்சி செய்தது. அதற்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்ததோடு கமாசுக்கு கால அவகாசம் வழங்குமாறும் கூறியது. இந்த பின்புலத்தில் கடந்த திங்கட்கிழமை வரை சடலங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பதினைந்து சடலங்கள் ஒப்படைக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் பணைய கைதிகளின் சடலங்களை தேடி கையளிப்பதற்காக கமாஸ் தொடர்ந்து தேடுதல்களை முன்னெடுத்து வருகிறது. கடந்த வெள்ளி சனி தினங்களில் வந்து காசாவில் தெற்கே உள்ள ஹான் யூனிஸ் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் சடலங்களை தேடி தீவிர தேடுதல்களை முன்னெடுத்த கமாஸ் குறிப்பாக கான் யூனிஸுக்கு மேற்கே ஹமாஸ் நகரத்துக்கு அருகில் உள்ள இரண்டு முக்கிய இடங்களில் பல புல்டோசர்கள் மற்றும் பொறியியல் வாகனங்கள் தொடர்ந்து தங்கள் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டன. இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவர் வைக்கப்பட்டிருந்த சுரங்கத்தின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதல் ஒன்றில் அது சிதைவடைந்தது. அங்கிருந்த பணைய கைதி இறைந்திருக்கலாம் என கருதிய கமாசுக்கு இந்த கைதியின் சடலத்தையும் எடுக்க கிடைக்கவில்லை. இந்த நிலையில் அந்த இடத்துல சடலம் இருக்காது என கருதி குறித்த சுரங்கத்தின் சிதைவுகளை அப்புறப்படுத்தி அதனையும் அடையவும் புல்டோசர்களை மூலம் தோண்டப்படுகின்றன. இந்த யுத்தம் நிறுத்தம் ஏற்பட்டு ஒரு வார காலம் முடிவுற்றுள்ள நிலையில் செஞ்சிலுவை சங்க பிரதிநிதிகளுக்கும் கமாஸ் சடலங்களை தேடும் இடங்களுக்கு நேரில் சென்று அந்த பிரிவினர்கள் சென்று பார்க்கிறார்கள். அந்த பிரதிநிதிகள் காசாவில் எஞ்சியுள்ள பதினைந்து பணைய கைதிகளின் சடலங்கள் கையளிக்கப்பட்டதும் ட்ரம்பின் யுத்த நிறுத்தத்துக்கு முதலாம் கட்டம் நிறைவுக்கு வரும். ஆனால் கமாஸ் அதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. ஆனாலும் காசாவில் யுத்தம் ஏற்பட்டுள்ள அழிவுகளும் சேதங்களும் அந்த பிரேதங்களை புதைக்கப்பட்டிருக்கும் இடங்களை அடையாளம் காண்பதை சவால் மிக்கதாக மாற்றியிருக்குது. அதே நேரம் அகழ்வு பணிக்காக பொறியியல் உபகரணங்கள் மற்றும் அகழ்வாராய்ச்சி இயந்திரங்கள் போதிய அளவில் காசாவில் இல்லை. அதனால சடலங்களை தேடும் பணிகளில் தாமதம் நிலவுது. இத்தகைய உபகரணங்கள் காசாவுக்குள் நுழைவதையும் இஸ்ரேல் தடுத்து வருகிறது. இந்த நிலையில் ட்ரம்பினுடைய இருபது அம்ச திட்டப்படி முதலாம் கட்ட யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த அமெரிக்கா தரப்பில் நுழைந்த ஜனாதிபதி ட்ரம்பின் மருமகனும் ஆலோசகருமான ஜாரெட் குஷ்னரும் மத்திய கிழக்குக்கான அமெரிக்க விசேட தூதுவரும் இணைந்து சிபிஎஸ் செய்திகளுக்கு அளித்த அந்த பேட்டியில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் தொடக்கத்திலிருந்து நேர்காணல் ஒன்றை முதல் முறையாக அளித்திருந்தனர். முதல் அதுல வந்து காசாவில் இருந்து இருபத்தி எட்டு இறந்த பணைய கைதிகளில் பதினாறு பேரை கமாஸ் இன்னும் திருப்பி அனுப்பவில்லை. காசா பகுதி ஏற்பட்டிருக்கின்ற அந்த அழிவு காரணமாக மீதம் இருக்கின்ற உடலங்களை உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் கமாஸ் சொல்லியிருக்கிறது. கமாஸ் நல்ல எண்ணத்துடன் செயல்படுகிறது, உடலங்களை தீவிரமாக தேடுகிறது என்று அமெரிக்கா நம்புவதாக உறுதிப்பட குஷ்னர் குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் கமாஸ் பொய் சொல்வதாக குற்றம் சாட்டியுள்ள இஸ்ரேல் அவர்களை பெரும்பாலானோரை அணுக முடியும் என்றும் எந்த நேரத்திலும் அவற்றை ஒப்படைக்க முடியும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் உடலங்கள் இருக்கும் இடம் குறித்து இஸ்ரேல் வைத்திருக்கும் தகவல்களை மத்தியஸ்தர்களுக்கும் ஹமாஸுக்கும் தெரிவிக்க தீவிர முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்று குஷ்னர் சொல்லி இருக்கின்றார். இந்த நிலையில ஹமாஸ் தலைவருக்கும் தலைமை பேச்சுவார்த்தையாளருமான ஹலில் அல் கொய்தா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்படுத்துவதிலும் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டபடி இறந்த அனைத்து கைதிகளின் உடலங்களையும் மீட்டு ஒப்படைப்பதிலும் தீவிர கவனம் செலுத்தியுள்ளோம். இந்த பணைய கைதிகளின் உடலங்களை காசாவில் வைத்திருப்பதில் ஹமாஸுக்கு எந்த விருப்பமும் ஆர்வமும் இல்லை. இஸ்ரேலிய கைதிகளின் உடலங்களை அவர்களது குடும்பங்களுக்கு திருப்பி அனுப்பும் இஸ்ரேலால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பலஸ்தீனிய கைதிகளின் உடலங்களை திருப்பி பெற்று கண்ணியத்துடனும் புதைக்கப்படுவதை உறுதி செய்யவும் நாம் முயற்சி செய்கிறோம் என்று எகிப்தின் அல் ஹகிரா ஊடகத்துக்கு வந்து சொல்லியிருந்த அந்த காணொலியில பார்த்திருக்கின்றோம். இந்த நிலையில் அமெரிக்கா, கட்டார், எகிப்து மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த குழுவினரை கொண்ட ஒரு சர்வதேச குழு மீதமுள்ள கைதிகளின் உடல்களை தேடும் பணியை காசா பகுதியில் ஆரம்பித்திருப்பதாக மா அண்ட் செய்தி நிறுவனம் சொல்லியிருக்கிறது. இவ்வாறான சூழல்ல முதலாம் கட்ட யுத்த நிறுத்தத்தின் முன்னேற்றம், இரண்டாம் கட்ட குறித்த பேச்சுவார்த்தைக்காக குஷ்னர் உள்ளிட்டோர் வந்து இஸ்ரேலுக்கு விஜயம் செய்திருக்கின்றார்கள். இந்த யுத்த நிறுத்தமும் முறிவடைய எந்த வகையிலும் இடமளிக்க மாட்டோம் என்று இருவரும் சொல்லி இருக்கின்றார்கள். அமெரிக்க ஜனாதிபதி trump முன்வைத்த திட்டத்துக்கு அமைவாக இந்த போர் நிறுத்தத்துக்கு பிரித்தானியா, பிரான்ஸ், கனடா, ஜெர்மனி, துருக்கி, கட்டார் உள்ளிட்ட உலகின் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து அங்கீகாரம் அளித்திருக்குது. இத்தகைய யுத்த நிறுத்தம் முறிவடையவோ வீழ்ச்சியடையவோ இடமளிக்கப்படலாகாது. மனித நேயத்தை விரும்பும் அனைத்து தரப்பினரும் எதிர்பார்ப்பு வந்து இதுவாகத்தான் தற்பொழுது இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு அங்கிருக்கக்கூடிய பசி, பட்டினி, வறுமையினுடைய நிலை, குழந்தைகளுக்கான நோய்கள், அதே போன்று பசியில அநேகமானவர்கள் இறக்கின்ற நிலை, அங்கு பறிபோகின்ற உயிர்கள்ட்ட எண்ணிக்கை என்பது ஏராளமாகவே மனிதாபிமானம் இருக்கின்ற எல்லோரும் ஒரு போர் நிறுத்தம் என்பது முறிவுபடாமல் இருக்க வேண்டும் என்பதை தான் எல்லோருமே மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அமெரிக்காவில் இன்னொரு நகர்வு, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump தலைமையில வெள்ளை மாளிகையில தீபாவளி பண்டிகை வந்து கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்திய அதிகாரிகள் அவர்களுடைய குடும்பத்தினுடன் இணைந்து ஜனாதிபதி trump தீபாவளி பண்டிகையை கொண்டாடி இருக்கிறார். அவரது அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த ஐந்து திரி பித்தளை விளக்கு வந்து ஏற்றி தீபாவளி பண்டிகை கொண்டாட்டத்தை அவர் ஆரம்பித்து வைத்திருந்தார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய ராம், இந்திய மக்களுக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றுதான் உங்கள் பிரதமரிடம் பேசியிருக்கிறேன், ஒரு சிறந்த உரையாடல் நடந்தது, வர்த்தகம் பற்றி பேசியிருக்கிறார், அதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறோம். பாகிஸ்தானுடன் எந்த போரும் வேண்டாம் என்று நாங்கள் சிறிது நேரத்துக்கு முன்பு யோசித்தோம், வர்த்தகம் குறித்து modi யுடன் பேசியிருக்கிறோம் என்று சொல்லி பல விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த ஒரு நகர்வும் அமெரிக்காவில் நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லுகின்ற பொழுது உண்மையில் காசாவினுடைய போர் நிறுத்தம் சார்ந்து பார்க்க வேண்டும். போர் நிறுத்தம் என்பது நிரந்தரமாக இருக்குமா இல்லையா, நிரந்தரமாக வருவதற்கான நகர்வுகள் எப்படி இருக்க போகின்றது என்பதை, உலக நாடுகள் என்ன செய்ய போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ரமனுடைய இந்த இருபது அம்ச கோரிக்கைகளுடைய அடிப்படையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதையெல்லாம் மற்றொரு ராஜ்யத்தினூடாக இணைந்திருப்போம். வணக்கம்.